எங்க ஒய்ஃப் கூட ஒரு அம்மா வேலை செய்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஐயர், அந்த நம்ம ஐயர் ஜாதின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க அப்போ ஒரு புறஜாதி மகள், அவங்க வீட்டுல சகல சம்பிரதாயமும் பண்ணுவாங்களாம், எல்லாமே கரெக்டா நடக்குமா, எங்க பார்த்தாலும் விக்கிரகமா இருக்குமா, விக்கிரக போட்டோங்க, விக்கிரகம், காலையிலேருந்து அவங்க இந்த மந்திரம் சொல்றது எல்லாம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணின்னு வருவாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு தீராத வயிற்று வலி, தீராத வயிற்று வலி. எல்லா டாக்டர்கிட்டயும் போய் பார்த்துருக்குறாங்க, கொஞ்சம் கூட சுகம் அடையல. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து இயேசு மேல ஒரு சின்ன விசுவாசம், எங்கேயோ எதையோ சொல்லி இயேசு மேல கொஞ்சம் நம்பிக்கை, இயேசுன்றவர் ஒரு நல்ல தெய்வம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள. அவங்களுக்கு ஒரு வாட்டி அந்த பக்கமா ஒரு அம்மா போகும்போது, என்னம்மா எடுத்துன்னு போற அப்படின்னா, இது வந்து அரளி விதை, இந்த அரளி விதையை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இந்த அரளி விதை அவங்க வேற ஏதோ காரியத்துக்காக எடுத்து போறாங்களா, ஏதோ பூஜைக்கோ என்னமோ, அது அரளி விதை சாப்பிட்டா நம்மள என்ன ஆயிரும், செத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி சரி எனக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் தாமா, சும்மா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் தந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு வயிற்று வலி தாங்க முடியல, எல்லா டாக்டரையும் பார்த்துட்டாங்க, எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்தாச்சு, முடியல. ஒண்ணு பண்ணாங்களாம், அவங்க வீட்டு பின்னாடி இந்த துளசி மாடம் இருக்குமா, இந்த துளசி மாடத்துக்கிட்ட நின்னுட்டு, நான் சாக போறேன், இதுக்கப்புறம் இந்த வலி என்னால தாங்க முடியல, இதுக்கப்புறம் எனக்கு உயிர் வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானம் பண்ணும்போது அப்படி பார்த்த உடனே அந்த எதிர்க்க ஒரு அவங்க வீட்டு பின்னாடி ஒரு பெரிய சர்ச் ஒண்ணு இருக்கும், சிலுவையை பார்த்து அல்லேலூயா. அப்போ இவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்திருக்குது, எத்தனையோ தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்டோம், நம்ம அம்மா சொல்லுவாங்களே இயேசு சுவாமி நல்ல தெய்வம், நீர் உண்மையாவே தேவனானால், நீர் உண்மையாவே கடவுளானால் எனக்கு இந்த வயிற்று வலி போகணும், அப்போ நான் உண்மையா நம்புறேன், உண்மையா ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி ஜெபம் பண்ணி முடிக்கிற அடுத்த செகண்ட், ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும், அந்த வலி அப்படியே காணாமல் போய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அரளி விதை வாங்கிட்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச உடனே அவங்க அம்மா எல்லாம் அவங்க அப்பா எல்லாம் ஓடி சொந்தக்காரங்களாம் ஓடி வரும்போது இவங்க சிரிச்சுட்டே வெளில வந்தாங்க. ஹல்லேலூயா. இயேசு எனக்கு சுகத்தை தந்தார் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொன்ன உடனே அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் இத்தனை நாளா என் மக வயிறு வலியில கஷ்டப்படுவாளேன்னு சொல்லிட்டு அந்த டைம் பாருங்க, ஏதோ சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க அந்த பக்கம் வந்த உடனே அவங்கள வீட்டுல கூப்பிட்டு ஜெபம் பண்ண அவங்க சொல்லியிருக்காங்க, எல்லா விக்கிரகத்தையும் எடுத்துருங்கன்னு உடனே எல்லாத்தையும் எடுத்து எரிச்சிட்டு, நாங்க எத்தனையோ பஞ்சாயத்து பார்த்தோம், நம்ம குலம் அழிஞ்சிரும், நம்ம தான் என்னது பூஜை பண்றதுல முதன்மையான ஆட்கள், நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்க, எல்லாரும் வந்து கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சாங்க. ஆனா எங்க அப்பா கர்த்தருக்காக இயேசுவுக்காக வைராகியமாய் நின்றார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாரும் என்ன தள்ளி விட்டாலும் பரவாயில்ல, இயேசு எங்களை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா.